போய் வேலை செய்தாய் முதலாவது விசாரிக்கிறார். இவ்வளோ கோதுமை கொண்டு வந்திருக்கா, நமக்கு சாப்பிட கொடுக்குறா, நல்லதா போச்சுன்னு நினைக்கல, எங்க கிடைச்சாலும் பரவாயில்லன்னு நினைக்கல. நீ எங்கே வேலை செய்தாய் அதை விசாரிக்கிறா பாருங்க. நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய பிள்ளைகளை நாம் என்ன செய்ய வேண்டும்? பிள்ளைகளை, குடும்பத்தாரை விசாரிக்க வேண்டும். ஒரு பணம் நமக்கு வருகிறது என்றால் அது எப்படி வந்தது? உண்மையிலே நமக்கு எப்படினாலும் ஆசீர்வாதம் வந்தா பரவாயில்லன்னு நினைக்க கூடாது. அதை நாம் விசாரித்து அறிய வேண்டும். விசாரிக்கணும், நம்மளை நாமே ஆராய்ந்து பார்க்கணும். தாவீது சொல்றார் பாருங்க, தேவனே என்னை சோதித்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும். குணசாலியான ஸ்திரீ தன் வீட்டு காரியம் எப்படி நடக்கிறது என்று ஒவ்வொருத்தரும் என்ன செய்யறாங்கன்னு நம்ம கண்ணோக்கமா இருக்கணும். நம்ம பிள்ளைகளை விசாரிக்க வேண்டும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வெளியூருக்கு நம்முடைய பிள்ளைகளை அனுப்பினா கூட அவங்க சபைக்கு போனாங்களான்னு என்ன செய்யணும்? எத்தனை பெற்றோர் நம்ம விசாரிக்கிறோம்? சபைக்கு போனேன்னு சொல்லுவாங்க, எத்தனை மணிக்கு போனேன், எத்தனை மணிக்கு வந்த, அன்னைக்கு என்ன செய்தி கொடுத்த, நம்ம எத்தனை பேர் விசாரிக்கிறோம்? இல்லை, நம்ம சபைக்கு நம்ம கூடயே வர்றாங்க பிள்ளைங்க, இன்னைக்கு என்ன செய்தி கேட்டேன்னு விசாரிச்சாதான் அவங்க செய்தி கேட்டாங்களா கேட்கலையான்னு நமக்கு நம்ம விசாரிக்கிறோமா? சரி, ஏதோ நம்ம கூட வந்தா போதும். நகோமி தெளிவா விசாரிக்கிற பாருங்க, இன்னைக்கு யாருடைய வயலிலே வேலை செய்தாய், இன்னைக்கு என்ன செய்தி நம்ம கேட்டோம், இன்னைக்கு ஸ்கூலுக்கு போனையே என்னென்ன நடந்துச்சு. சின்ன பிள்ளைங்களா இருப்பாங்க, எல்லாமே நம்மகிட்ட சொல்லுவாங்க. அப்ப விசாரிக்கும் போதுதான் அவர்களுடைய நிலைமை நமக்கு என்ன செய்யும் தெரியும். இன்னைக்கு அநேக பெற்றோருக்கு பிள்ளைகளிடத்துல பேசுறது கூட நேரம் இல்லை. ஏன்? அவங்களே சொல்லிட்டாங்க பதிலும். செல்போனை பார்த்துக்கிட்டு அதுக்கு ஒரு செல்போனை கொடுத்துட்டா சோலி முடிஞ்சுச்சு, நமக்கு எந்த தொந்தரவுமே கொடுக்க மாட்டாங்க. பிரியமான, அப்ப எப்படி நம்ம விசாரித்து அறிவோம்? நகோமியுடைய நற்குணத்தை பாருங்கள். நகோமி விசாரித்து அறிகிற நகோமியா இருக்கிறார். ஒரு குடும்ப தலைவி விசாரித்து அறிய வேண்டும். யார்கிட்ட பேசுறாங்க, யார் வர்றா, யார் போறா, சபையில நம்ம பிள்ளைங்க எப்படி உட்கார்ந்துருந்தாங்க, என்ன செய்தி கேட்டாங்க, இந்த சின்ன பிள்ளைங்க கூட இப்படி உட்கார்ந்துருக்காங்க, முடிஞ்ச பிறகு இந்த ஆண்டி என்ன செய்தி கொடுத்தாங்கன்னு கேட்டாதான் தெரியும். நம்ம எத்தனை பேரண்ட்ஸ் அப்படி கேட்போம்? ஆ? கேட்டிருக்கோமா இது வரைக்கும்? ஆ? சின்ன பிள்ளைங்க அதுகளுக்குலாம் என்ன தெரியும்? அப்படி இல்லைங்க, சின்ன பிள்ளைங்க கூட வசனத்தை கவனமா கேட்பாங்க.
என்ன பேசுனாங்கன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? நம்ம ஒரு தடவை விசாரிச்சாதான் அடுத்த தடவை அந்த பிள்ளைங்களுக்கு வசனத்தை கவனிக்கணும்ன்ற ஒரு சிந்தனை வரும். நம்முடைய குடும்பத்திலே நம்முடைய கணவர் பிள்ளைகளை நம்ம விசாரிக்கிறோமா? விசாரிக்கவே மாட்டோம். அடுத்த வீட்டு காரியங்களை ரொம்ப அக்கறையா விசாரிப்போம். நம்ம குடும்பத்துல நம்ம பிள்ளைங்க பெரியவங்களா இருக்கலாம், வாலிப பிள்ளைகளா இருக்கும். இன்னைக்கு சபைக்கு போனியப்பா, அங்க சபையில என்ன செய்தி கேட்ட? சூப்பரா இருந்துச்சு, அதான் என்ன செய்தி, அதான் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டோம்ல, அப்புறம் சொல்றதுக்கு என்ன இருக்கு? பிரியமானவர்களே, நம்ம எந்த அளவுக்கு விசாரிக்கிறோம் நம்முடைய பிள்ளைகளை. ஒரு பணம் நமக்கு வருதுன்னா அது எப்படி வந்தது? நம்ம வீட்டுக்காரே நிறைய பணம் கொண்டு வந்து கொடுக்குறாரு, இது எப்படி வந்துச்சு? உண்மையிலே அது நியாயமான வழியிலே வந்தால் அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு பிரியமில்லாத வழியிலே வந்தால் அதை தடுத்து நிறுத்துவதற்கு நாம் வழிவகை செய்ய வேண்டும். அன்றைக்கு எத்தனை பேருங்க கர்த்தருக்கு பிரியமில்லாத பணம் வருது, அதெல்லாம் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார், நம்ம என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியுமா? அதை விசாரித்து அறிந்தால்தான் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறாரா இல்ல வேறு வழியிலே வந்ததா என்று நமக்கு தெரியும். பிரியமானவர்கள், நம்முடைய குடும்பத்தார்களை விசாரிக்கக்கூடிய, விசாரித்து அறியக்கூடிய நகோமியை போல நாம் காணப்பட வேண்டும். எவ்வளவு தெளிவா விசாரிக்கிறா பாருங்க. இன்னைக்கு யாருடைய வயலிலே வேலை பார்த்த, சரி எப்படியோ எனக்கு சாப்பாடு கொண்டு வந்துட்ட போதும், நீ எங்க வேலை பார்த்தாலும் சரி. அப்படி நகோமி என்ன செய்யவில்லை, சொல்லவில்லை. ஒருவேளை நம்முடைய பிள்ளைகளை நாம் விசாரிக்காமல், மெயின் ஆண்டவர் நம்ம பிள்ளைகளை குறித்து நம்மகிட்ட தான் என்ன கேட்பாரு? ம் கணக்கு கேட்பார். எல்லாத்தையும் விசாரித்து நம்ம அறிய வேண்டும். இன்னைக்கு நம்முடைய பிள்ளை சாப்பிடாம வந்திருக்குன்னா ஏன் சாப்பிடாம வந்திருக்க? அப்ப வேற ஏதாவது சாப்பிட்டியா? என்ன ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது? எல்லாமே விசாரித்து அறியும் போதுதான் நமக்கு என்ன செய்யும் தெரியும். விசாரித்து அறியாமல் முடிவிலே நம்ம அதை குறித்து கவலைப்படுவதனால எந்த ஒரு பிரயோஜனமுமே இல்லை. அடுத்து பாருங்க, அவ என்ன சொல்றா? போவாசுடைய வயலில் வேலை செய்த வசனத்துல பாருங்க, உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தவர்களுக்கும் தயவு செய்கிற கர்த்தராலே அவன் ஆசீர்வதிக்கப்படுவானாக. ஆசீர்வாதத்தை பேசுகிற நகோமி. நகோமியுடைய வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லை, ஆனா எதை பத்தி பேசுறா? நம்ம வாயில அப்படி சொல்லுவோமா? ஆசீர்வாதம் வருமா நம்முடைய வாயில? ஆ? எனக்கே ஆசீர்வாதம் இல்லை, நான் உங்களை போய் ஆசீர்வதிக்கப்படுவீங்கன்னு சொல்றதுனால அப்படி சொல்றதுக்கு மனசு வருமா? அவன் ஆசீர்வதிக்க கர்த்தருடைய நாமத்தின் ஆசீர்வதித்து பேசுகிற அவிசுவாசத்திலிருந்து விசுவாசம், வெறுமையிலிருந்து அவளுக்கு ஒரு நம்பிக்கை. இன்னைக்கு நமக்கு எதுவுமே இல்லாம வெறுமையா இருக்கலாம், ஆனா நம்முடைய பேச்சு எப்படி இருக்கணும்? நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். ஏனென்றால் கர்த்தர் ஆசீர்வதிக்கிற கர்த்தராய் இருக்கிறார். இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல அழைக்கிற கர்த்தராக என்னைக்குமே ஆண்டவருடைய பிள்ளைகள் நெகட்டிவா என்ன செய்யக்கூடாது? ஆ? பேசவே கூடாதுங்க. மரணமும் ஜீவனும் எங்கே இருக்கும்? நாவின் அதிகாரத்தில் இருக்கும். நாம் மரணத்தை பேசினால் அதுதான் நமக்கு என்ன செய்யும்? வரும். ஜீவனை பேச வேண்டும். இங்கே நகோமி அவன் ஆசீர்வதிக்கப்படுவானாக. நம்பிக்கையற்ற நகோமி ஆசீர்வாதத்தை பேசுகிறாள். ஆசீர்வாதம் வந்துச்சா இல்லையா? இன்னைக்கு சகோதரிகளாகிய நம்ம வாயை திறந்தா என்ன பேசுறோம்? ஆ? நீ உருப்படவே மாட்ட. ஆ? நீ பிரியமானவர்களே, நம்முடைய வாயினாலே ஆசீர்வாதத்தை பேச வேண்டும். நகோமி வயது சென்றவளாய் இருந்தாலும் எதை பேசக்கூடியவளாய் இருக்கிறாள்? ஆசீர்வாதத்தை பேசக்கூடியவளாய் இருக்கிறாள். அதனாலதான் ஆதரிக்கக்கூடிய ஒரு போவாசை கர்த்தர் என்ன செய்கிறார்? கொடுக்கிறார். பாருங்கள், மூன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலே, பின்பு அவள் மாமியாகிய நகோமி அவளை நோக்கி, என் மகளே, நீ சுகமாய் வாழ்ந்திருக்கும்படி நான் உனக்கு சௌக்கியத்தை தேடாதிருப்பேனோ? ஆ, பரவாயில்ல, நமக்கு ரூத்து கிடைச்சிட்டா. இவ வருஷமெல்லாம் வேலை பார்த்து நமக்கு என்ன செய்யட்டும், போடட்டும். அப்படி நகோமி நினைச்சாளா? ம்? என்ன செய்-, என் மகளே, நீ சுகமாய் வாழ்ந்திருக்கும்படி உனக்கு சௌக்கியத்தை. எத்தனை மாமியார் தன்னுடைய மருமக்கள் நல்லா இருக்குன்னு நினைக்கிறாங்க, நல்லா ட்ரெஸ் பண்ணணும், சுகமாய் வாழ்ந்திருக்கணும், அவங்க சந்தோஷமா இருக்க நினைக்கிற மாமியார்கள் சில பேர் தாங்க. சில மாமியார்களுக்கு வந்து மகனோட மருமக பேசினாலே என்ன செய்யாது? ஆ? பிடிக்கிறது இல்லை. உண்மைதானே அது? அவங்க பொறாமப்படுறாங்க, அழுகுறாங்க. நான் தான் இவ்வளவு தூரம் பெத்து வளர்த்தேன், இப்ப அவட்ட போய் என்ன பண்றா? ஆ? ரொம்ப அன்பா இருக்காய, என்கிட்ட என்ன செய்ய மாட்டேன்றா, பேச மாட்டேன்றான்னு நினைக்கிறாங்க. மருமகள் சுகமாய் வாழ்ந்திருக்க வேண்டும். எப்படி நகோமியுடைய குணத்தை பாருங்க. மருமக நல்லா இருக்கணும், அது எப்படி இருக்கணும்? சுகமாய் வாழ்ந்திருக்கணும். என் மருமகளுக்காக நான் சௌக்கியத்தை தேடுவேன். எப்பயும் காலமெல்லாம் மருமக நமக்கு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நமக்கு ஒரு பணிவிடைக்காரியாக, வேலைக்காரியாக இருந்தா நிறைய மாமியார் சந்தோஷப்படுவாங்க. ஆனா நகோமி அப்படி நினைக்கல. என் மருமக எனக்கே வயல்ல வேலை பார்த்து பார்த்து என்ன செய்யட்டும், கொடுக்கட்டும், நான் பாட்டுக்கு சந்தோஷமா இருக்கேன்னு நினைக்கல. என் மகளே நீ சுகமாய் என்ன செய்ய வேண்டும். எந்த ஒரு மாமியாரு மருமக சுகமாய் இருக்க நினைக்கிறாங்களோ கர்த்தர் அந்த மாமியாரை சுகமாய் வைப்பார். உண்மைங்க, நம்ம எது செய்யறோமோ அதுதான் நமக்கு திருப்பி கிடைக்கும். வேத வசனம் இருக்குதா? ஆ? நீ என்ன செய்கிறாயோ அதுவே உனக்கு திரும்ப செய்யப்படும். உன் செய்கையின் பலன் உன் தலையின் மீது திரும்பும். ஒவ்வொரு வினைக்குமே ஒரு எதிர்வினை உண்டு. நம்ம மருமகள் சுகமாய் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று நினைத்தால் கர்த்தர் நம்மை அதை காட்டிலும் சுகமாய் வாழ்ந்திருக்க செய்வார். எத்தனை நம்ம மாமியாரா இருக்கிறோம், நம்ம மருமகள் நல்லா இருக்கணும் உண்மையிலே மனப்பூர்வமா நினைக்கிற மாமியாரு மகன் நல்லா இருக்கணும்னு எல்லாரும் நினைப்பாங்க. மருமக எப்படி இருக்கக்கூடாது? ஆ? இந்த வாரு ட்ரெஸ் பண்ணி போறாவாரு, ஆ? அப்படி மனசுக்குள்ள என்ன செய்யறாங்க, இவ பாரு இப்படி இருக்கா, ஆ, இவ இருந்து இதுக்கு தெரியாதா, இப்ப என் மகனை கல்யாணம் பண்ணி எப்படி இருக்கா, எந்த குறையும் இல்லை. உண்மையிலே குறை இருக்கும், ஆனாலும் என்ன செய்வாங்க, புலம்புவாங்க. அந்த குணம் நம்மகிட்ட இருக்கவே கூடாது பிரியமா. ஒருவேளை நீங்க மாமியார் ஆக போனீங்கன்னா கூட மருமக்கள் வந்து என்னைக்குமே சுகமா இருக்கணும் தான் என்ன செய்யணும் நினைக்கணும். நான் வாழ்ந்து முடிச்சாச்சு, என்னுடைய வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, இனி வரப்போகிற என்னுடைய மருமகள் சுகமாய் வாழ்ந்திருக்க வேண்டும். அந்த எண்ணம் நமக்கு இருந்தாலே கர்த்தர் நம்மை அதிகமாக ஆசீர்வதிப்பார். நான் அநேக ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு கூட அந்த எண்ணம் என்ன செய்யறதில்ல, ஆ? ம-, நம்ம மருமகளை மகன் திட்டணும், அடிக்கணும், அதை பார்த்து என்ன செய்யணும், ரசிக்கணும். எத்தனை பேர் நான் கண் கூட பார்த்துருக்கேன். என்ன ம-, நம்ம ம-, மக மருமக கூட மகன் நல்லா என்ன செய்யக்கூடாது, ஆ? ரெண்டு பேருக்கு சண்டை வந்தாதான் அந்த மாமியாருக்கு அன்னைக்கு கொஞ்சமாச்சும் ஒரு தெம்பா இருக்கும். பரவாயில்ல இன்னைக்கு வந்து என்னது ஒரு அது அறியாமலே ஒரு சந்தோஷமா இருக்கும். சரி இன்னைக்கு நம்ம மருமகள் உண்மைதானேங்க, உண்மையிலே லைஃப்ல நடக்குதா இல்லையா? ஆ? எத்தனை மாமியாரை நான் சந்திச்சுட்டு தான் வாரேன். அநேக குடும்பங்களை பார்க்குறோம் இல்லையா, ஊழியத்துக்கு போறோம்ல, விசுவாசி வீட்டுக்கும் போறோம், அவிசுவாசி வீட்டுக்கும் போறோம். இதுல என்ன ஒரு கொடுமைன்னா, விசுவாசி வீட்டை பார்க்கிலும் அவிசுவா அவிசுவாசியுடைய வீட்டை பார்க்கிலும் விசுவாசி வீட்டுலதான் இது ரொம்ப இருக்கு. சுகமாய் வாழ்ந்திருக்கும்படி உனக்கு சௌக்கியத்தை தேடாதிருப்பேனோ. அந்த குணம் மட்டும் மாமியார்களுக்கு இருந்தா நீங்க எதுக்குமே கவலைப்பட வேண்டாம். கர்த்தர் உங்களை ஆதரிப்பார். நான் முதிர் வயதிலும் ஏந்துவேன், சுமப்பேன். ஆண்டவர் எல்லாருக்கும் சொல்லலைங்க. நகோமியை போன்ற நற்குணம் உள்ளவர்களுக்கு தான் ஆண்டவர் அந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். ஒருவேளை நமக்குள்ள அப்படி ஒரு மனசெல்லாம் இருந்தா மாத்திக்கிறணும். என் மகளே, உண்மையிலே நம்முடைய மாமியார் வந்து நம்ம அம்மாவா இருந்தாங்கன்னா நம்ம என்ன செய்வோம்? நம்ம அம்மாவை எப்படி நேசிப்போம்? நம்ம அப்படிதான் மருமக்கள் நினைச்சுக்கிறணும். கர்த்தர் வந்து அவங்கள மாமியாரா பார்க்காம நம்ம எப்படி பார்க்கணும்? ஆ? நம்ம அம்மாவா பார்க்கணும். மாமியார் வந்து மருமக்களை தன்னுடைய மகளாய் பார்க்கிற. எங்க அம்மாட்ட நான், எங்க அம்மா கர்த்தருக்குள் நித்திரை அடைந்து விட்டாங்க. அவங்ககிட்ட அடிக்கடி அதான் சொல்லுவேன், ஏம்மா நீ தம்பி வீட்டுல இருந்தாலும் நீ வந்து எங்க இருக்கிற மாதிரி நினைச்சுக்கிறணும்? ஆ, நான் என்கிட்ட எப்படி நடந்துக்கிருவியோ அதே மாதிரி நீ அங்க நடந்துக்கிறணும். அப்படின்னா உனக்கு பிரச்சனையே வராது. ஆனா நம்மளால அப்படி என்ன செய்ய முடியல, பார்க்க. ஆனா நகோமி ரூத்தை உண்மையிலே ஒரு மகளாக பார்க்கிறார். அதான் வசனம் சொல்லி, ஏழு குமாரரை பார்க்கிலும் அருமையான உன் மருமகள் நம்ம வசனத்துல வாசிக்கிறோம். அப்ப ஏழு குமாரரை பார்க்கிலும் ரூத்து நகோமியின் மேலே அன்பாய் இருந்தாள் என்றால் அந்த நகோமி எவ்வளவு அன்பை ரூத்துக்கு வெளிப்படுத்தி இருப்பார். ஒரு குமாரனுடைய அன்பே அதிகம், ஏழு குமாரன் போது பரிபூரணம். அந்த பரிபூரணத்துக்கு அதிகமான அன்பு யாருக்கு கிடைத்தது? நகோமிக்கு கிடைத்தது என்றால் அந்நிய தேசத்தாளாகிய அந்த ரூத்தின் மேலே நகோமி எவ்வளவு அன்பு வைத்திருந்திருப்பார். அந்த அன்பு தான் ஆண்டவர் திருப்பி என்ன செய்யறாரு? கொடுக்கிறாரு. பிரியமானவர்களே, நீங்க மாமியாரா இருந்தாலும் சரி, ஒருவேளை இனிமேல் மாமியாரா ஆக போனாலும் சரி, எப்படி இருந்தாலும், ஒருவேளை மருமகளா இருந்தாலும் கூட நாம் நேசிக்க பழக வேண்டும். யாரை? நம்முடைய குடும்பத்துல இருக்க நம்முடைய மாமியாரு, மருமகள். ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே நாங்கள் அன்பை என்ன செய்யணும்? வெளிப்படுத்தணும். வயசானவங்களுக்கு நம்முடைய அன்பை பாருங்க. நான் அடிக்கடி என்ன நினைப்பேன், நான் ஒருவேளை என்னுடைய மாமியார் மரித்த பிறகு, ஐயோ பாவம் மாமியார் உயிரோடு இருக்கும்போது இதெல்லாம் செய்யாம போயிட்டேன், நான் என்ன செய்யக்கூடாது? வருத்தப்படக்கூடாது. எப்ப செத்த பிறகு, அதுக்கப்புறம் இப்ப வந்தாங்கன்னா என் மாமியார்ட்ட நான் நல்லா பேசுவேன், இப்ப வந்தா என் மாமியாருக்கு அதை செய்வேன் இதை செய்வேன்னு செத்த பிறகு நம்ம நினைச்சாலும் கர்த்தர்ட்ட மன்னிப்பு கேட்டாலும் அதுக்கு எந்த பயனுமே இல்லை. உயிரோடு இருக்கும் போதே மகளுக்கு இணையாக மருமகளுக்காக சௌக்கியத்தை தேடக்கூடிய ஒரு நகோமி பாருங்க. அது மட்டும் இல்ல, நல்ல ஒரு ஆலோசனை சொல்றா பாருங்க. நீ போவாசிட்ட போ சொல்லி போவாசுக்கு ரூத்தை திருமணம் வைக்கிறதுல முக்கியமான ஒரு காரணமா இருந்தது யாருதான்? நகோமி தான். அவ ஏன் போவாஸ்ட போக சொல்றான்? போவாச பத்தி நகோமி நன்கு அறிந்து வைத்திருந்தா. சும்மா யார் வயலுக்காவது போ, யார் பாதத்தண்டையிலையாவது படு அப்படி சொல்லல. எங்கே போ? போவாஸ் அவன் கர்த்தருக்கு பயந்தவன். வயலுக்கு வரும்போதே அந்த போவாஸ் என்ன சொல்லுகிறார்? கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக.